வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், பற்கள் நலன், அதில் ம மக்கள் சந்திக்கும் பொதுவான பிரச்சனைகள் இதெல்லாம் பார்த்துட்டு வரோம். இப்போ நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, வருடத்திற்கு குறைந்தது இரண்டு முறையாவது நம்ம வந்து ஒரு டென்டிஸ்ட் கிட்ட நம்ம செக்கப்புக்கு வரணும்னு.
நிச்சயமா நிச்சயமா.
ஆனால் பெரும்பாலானவர்கள் தொண்ணூறு சதவீதம் எண்பது சதவீதத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து அதை பண்ணுறதில்ல.
ம்
ஒரு மருத்துவராக, பல் மருத்துவராக என்ன காரணங்கள் நீங்கள் நினைக்கிறீங்க?
சரி, ஒன்று வந்து ஒரு பயம். நம்ம பல் டாக்டர் கிட்ட போனால் ஏதாவது பண்ணிடுவார் வாயில், ஏதாவது கொஞ்சம் இப்போ ப்ராப்ளம் இல்லை எனக்கு, ஆனால் அவர் ப்ராப்ளம் ஏதாவது பார்த்து ஏதாவது அவர் இப்போ ஒரு ப்ராப்ளம் கிரியேட் ஒரு ட்ரீட்மெண்ட் ஏதாவது சொல்லுவார். இப்போ சில பேர் வந்து சொத்தை இருந்தாலே வலி இருக்கோ இல்லையோ ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லுவோம், கேப் போடணும்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து பல்லை காப்பாற்றுறதுக்கு. ஆனால் ஒரு ஜென்ரல் பப்ளிக் வந்து ஐயோ இப்போ திடீர்னு எக்ஸ்பென்ஸ் வரும் எனக்கு, இப்போ ரூட் கெனால்னாலே பயம், பல்லு எடுக்கிறதுனா பயம். இந்த பயம் வந்து எல்லாத்துக்குமே வலி இருக்கும்னு நினச்சி பயப்படுறது தான் ஃபர்ஸ்ட் காஸ், வராமல் அவங்களே தடுக்கிறது. இப்போ இருக்கிற சயின்டிஃபிக் அட்வான்ஸ்மெண்ட்டில் லோக்கல் அனஸ்தீஷியாலாம் நல்லா அட்வான்ஸ் ஆயிடுச்சு. வலிக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. நம்ம மருத்துவ ஊசி போட்டால் அந்த பக்கம் என்ன பண்ணாலும் யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த வலி இருக்க வலி மேலே இருக்க பயம் வந்து நீங்கள் தள்ளி வச்சிடலாம், டெஃபினட்டாக வலி இருக்காது. செகண்ட் திங் வந்து காஸ்ட் ஃபேக்டர். ஓகே, அவங்க வந்து இப்போ நிறைய ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. ஏன்னா டென்டல் மெட்டீரியல்ஸ் நம்ம வாங்குறது, இந்த லேப் சார்ஜஸ் இது அண்ட் ஓவர்ஹெட்ஸ்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ லோவர் காஸ்ட்டும் இருக்குது, லோவர் குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியல்ஸும் இருக்குது. சில சில பேருக்கு இப்போ சில பேருக்கு சைக்கிள் பிடிக்கும், சில பேருக்கு வந்து கார் பிடிக்கும், சில பேர் வந்து பிளேனில் தான் ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ அவங்கவுங்க இதை பொறுத்து இருக்குது, என்ன தேவையோ செலக்ட் பண்ணிக்கலாம். பட் எல்லாருக்கும் நல்ல குவாலிட்டி லோ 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 காஸ்ட்லேயும் நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது, அதை வந்து பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ காஸ்ட் பற்றி பயந்தா நாளைக்கு பெரிய ப்ராப்ளம் ஆகிட்டு வந்தால் இன்னும் எக்ஸ்பென்சிவாக தான் போகும். ஏன்னா ட்ரீட்மெண்ட் இன்னும் ஜாஸ்தி பண்ண வேண்டியிருக்கும். ஏர்லி ஸ்டேஜ்லேயே வந்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் ரொம்ப சிம்பிளாக முடியும், வேறு ப்ராப்ளம் எக்ஸ்பென்ஸ் ஒன்றும் இருக்காது. தேர்ட் ப்ராப்ளம் வந்து டைம். நான் சொன்ன மாதிரி இப்போ இருக்கிற அந்த பிஸி வேர்ல்டில் எல்லாரும் ஒரு ஒரு குழந்தைலேருந்து பார்த்தீங்கன்னா கேட்டால் எனக்கு டைம் இல்லை, ட்வைஸ் ப்ரஷ் பண்ணுறியானா இல்லை டாக்டர் எனக்கு டைம் இல்லை, நிறைய ஹோம் ஒர்க் இருக்குது, எனக்கு ப்ரஷ் பண்ண டைம் இல்லை. குழந்தைகளுக்கே டைம் இல்லைன்னா அடல்ட்ஸ்க்கு இன்னும் அந்த ஒர்க்கிங் அட்மாஸ்பியரில் டைம் கிடைக்கிறது இல்லை. ஸோ ஒரு அந்த டைமில் போய் ஒரு டென்டிஸ்ட்டை சும்மா ஒன்றுமே இல்லாதப்போ ஒரு டென்டிஸ்ட்டை போய் பார்த்து அங்கே அப்பாயின்மெண்ட் வெயிட் பண்ணி பார்த்துட்டு வரதுனா it's like wasting one lot of important time. வேற எதுக்கு யூஸ் பண்ணுற டைம் இதுக்கு வேஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங். ஆனால் நல்லா வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ஒரு வாட்டி ரெகுலராக காமிக்கிறவங்களுக்கு ஈவன் அட் சிக்ஸ்டி இயர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா பல்லும் இன்டாக்டாக ஸ்ட்ராங்காக நல்லா இருக்கும். ஏன்னா எந்த ப்ராப்ளமும் வந்து சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே வந்து அது எடுக்கிற ஸ்டேஜ்க்கு போகிறதுக்கு சான்ஸே கிடையாது.
டாக்டர், இந்த வலி அப்புறம் விலை, இதை தவிர மக்கள் வந்து வராமல் இருக்கிறதுக்கு என்ன வித விழிப்புணர்வு இல்லாதது காரணமா, என்ன காரணத்தினால அவங்க இந்த அத்தியாவசியமான ஒரு நிகழ்வை வந்து ஒமிட் பண்ணுறாங்க?
இல்லைங்க, இது விழிப்புணர்ச்சி ஓரளவுக்கு நல்லதாக இருக்குது. இப்போ நம்ம ஊரில் வந்து இது வந்து ஒரு ஃபேக்ட் நான் இப்போ சொல்கிறது. ஃபஸ்ட்டு வலி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா பக்கத்து வீட்டில் கேட்பாங்க. பக்கத்து வீட்டில் இருக்காங்க எனக்கு வலி இருக்குன்னா அங்கே எல்லா பக்கத்து வீட்லேயும் ஒரு எக்ஸ்பர்ட் இருப்பாங்க, எல்லாமே தெரிஞ்ச எக்ஸ்பர்ட். எந்த ட்ரீட்மெண்ட் கேட்டாலும் ஒரு எந்த விஷயத்துக்கும் they will have an answer. Suppose அவங்க சொல்றது சரியாகலைன்னா நெக்ஸ்ட் என்னன்னா மெடிக்கல் ஷாப்பில் போய் பல் வலிக்குது மூணு நாள் எனக்கு டேப்லெட்ஸ் கொடுங்கன்னு கேட்டு மெடிக்கல் ஷாப்பில் வாங்குவாங்க. இப்போ மெடிக்கல் ஷாப்பில் இருக்கிறது வந்து அவங்களுக்கு தெரியும் என்னால் இப்போ இப்போ பல் வலினா என்ன ட்ரீட்மெண்ட் டேப்லெட்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுவோன்னு தெரியும். ஸோ அவங்க மாத்திரை எடுத்து கொடுப்பாங்க. சம்டைம்ஸ் போட்டால் நல்லா ஆகிடும், சம்டைம்ஸ் கண்டினியூ ஆகும். இப்போ வலின்னு வர்றது வந்து பல்லு எஸ்பெஷலி வாயில் வர வலி வந்து ஏதாவது ஒரு காரணம் இருந்தால் தான் பல் வலி வரும். ஒன்று சொத்தையாக இருக்கலாம், ஒன்று இல்லை சாப்பாடு மாட்டிட்டு பெயின் வரல, உள்ளே கெட்டு போயிட்டு பஸ் இன்ஃபெக்ஷன் ஃபார்ம் ஆகலாம். இதெல்லாம் வந்து மாத்திரை போட்டால் அந்த டைமுக்கு சரி பண்ணுமே தவிர பெர்மனன்ட் சொல்யூஷன் கிடையாது. ஸோ ம கடையில் மாத்திரை வாங்கி போட்டு சரியாகல, ஒன்றுமே முடியலன்னா அப்போ நம்ம பல் டாக்டர் போய் பார்ப்போம்னு வராங்க. ஆனால் அந்த வர ஸ்டேஜ் வந்து ரொம்ப லேட் ஸ்டேஜாக இருக்கும். ஸோ ஒரு டென்டிஸ்ட் வரணும்னு நிறைய வாட்டி சொன்னால் கூட அவங்களுக்கு வந்து அதை ஒரு தேவையில்லாத ஒரு டைம், ஒரு அந்த டைமை வரையறதுக்காக யூஸ் பண்ணலாம், சீரியல் பார்க்கலாம். ஆனால் டென்டிஸ்ட் வந்து போய் டாக்டர் போய் ஏன் பார்க்கணும், நம்மளே ரொம்ப விலை விலை கொடுத்து வாங்குற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் நிறைய பேர் வந்து லேட் ஸ்டேஜில் வராங்க. அப்போ டேமேஜ் ஜாஸ்தி ஆகிட்டு வந்தால் பல்லு எடுக்கிற ஸ்டேஜ்லாம் போகுது.
பல்வலியும் தலைவலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும் அப்படின்ற ஒரு பழமொழியெல்லாம் இருக்கிற காலத்திலேயே நிறைய பேர் வந்து இந்த மாதிரி அந்த காஸ்ட்டு அந்த வலியை பார்த்துட்டு அல்லது சுய வைத்தியம் பார்த்துட்டு அந்த பற்கள் நலத்தை வந்து தள்ளி போடுறாங்க. அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு உங்களோட மெசேஜ் என்னவா இருக்கும்?
நிச்சயமா இல்லை, நிச்சயமா. இப்போ வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் டாக்டர் ஆகிடுவாங்க. இன்டர்நெட்ல போய் ட்ரீட்மெண்ட் சொல்யூஷன்ஸ்லாம் நெட்லேயே பார்த்து அவங்களே ட்ரை பண்ணிக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி அவ்வளோ இப்போ சுலபமான ஒரு இப்போ ஒரு சிம்பிள் ப்ராப்ளம்னா உங்கள் லக்கு சரியாகலாம். ஆனால் இல்லைன்னா என்னன்னா இப்போ ப்ராப்ளம் காம்ப்ளிகேட் தான் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எப்போ இதுக்குன்னே ஸ்பெஷலைஸ் பண்ணி படித்து இதுலேயே ப்ராக்டிஸ் பண்ணங்கிட்ட போனால் தான் உங்கள் ப்ராப்ளம் என்னன்னு கரெக்டாக அதை கண்டுபிடிச்சி அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து எப்போவாவது ஒரு வாட்டி நிறைய பேர் வந்து இப்போ கிளினிக் வராங்க, அவன் பையனுக்கு ப்ராப்ளம்னு வந்திருப்பாங்க. ஸோ அப்போ வந்து எனக்கு பாருங்க பார்த்தா வாயில அவங்க பையனை வந்து த்ரீ டைம்ஸ் ஜாஸ்தி ப்ராப்ளம் அவங்க வாயில இருக்கும். இதெல்லாம் வந்து நாங்கள் ஜஸ்ட் பை சான்ஸ் பார்க்குறது. ஆனால் சிக்ஸ் மந்த்ஸ் ஒரு வாட்டி நீங்கள் வந்து காமிச்சா தான் டெஃபினட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் பல்லு வந்து இருக்கிற அதே ஆல்மோஸ்ட் சேம் ஸ்டேட்டஸில் வச்சுருக்கலாம் நம்ம.
பிரச்சனை இருக்கோ இல்லையோ ஆறு மாதத்திற்கு ஒரு முறை பல் மருத்துவரை பார்ப்பது நல்லது.
ம் இது வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணல, டபிள்யூஹெச்ஓன்னு வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்கு, அவங்களே வந்து all over the world recommend பண்ணுறது.
யார் ரெக்கமெண்ட் பண்ணாட்டியும் அவங்கவுங்க தான் அந்த பல்வலியை அனுபவிக்க போகிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா ஆமாம்.
அதுக்காக அவங்க ஃபாலோ பண்ணணும்.
வேற எது பண்ணுறீங்களோ இல்லையோ, மெடிக்கல் செக்கப் கூட ஒன்ஸ் இயர் போனால் dental check-up சிக்ஸ் மந்த்ஸ் ஒரு வாட்டி வந்து காமிச்சாதான் நல்லது. இப்போ நான் சொன்ன விஷயத்தில் சில பேர் இப்போ ஆன்சர்ஸ் கிடைச்சிருக்கலாம். சில பேருக்கு இன்னும் கொஞ்சம் டவுட் இருக்கு மைண்டில், எனக்கு ஒரு பர்டிகுலர் ப்ராப்ளம் இருக்குது, இதுக்கு எப்படி சால்வ் பண்ணணும்னு. உங்களுக்கு கிளினிக் வர வர அளவுக்கு டைம் இல்லைன்னா கூட நீங்கள் இந்த கீழே இருக்க இந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நான் அதே டைமில் முடியலன்னு கூட வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு ரிப்ளை கிடைக்கும். ஏன்னா பேஷண்ட் பார்த்துங்கும் போது ரிப்ளை பண்ண முடியாது. பட் நிச்சயமாக அன்னைக்கு நைட் இல்லை next day morning will reply you. சில இது வந்து பார்த்து தான் கரெக்டாக ரிப்ளை பண்ண முடியும். இப்போ சொல்லு மெசேஜை பார்த்து சொல்ல முடியாது. அப்போ நான் will invite you, இங்கே வாங்க, வந்து செக் பண்ணிவிட்டு will tell you what to do.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.